சரி மாதேஷ், நான் உங்களுக்கு ஒரு சுருக்கமான ஒரு விஷயம் சொல்றேன். ஆனா அதை நீங்க பர்சனலா எடுத்துக்காதீங்க.
நான் என்ன பர்சனலா எடுத்தேன் சார், உங்க கட்சியில எல்லாம் ஒண்ணு சேரணும்ன்றாங்க சார்.
இருங்க, பாருங்க, இந்த ஆதன் மீடியா இருக்குல்ல, இந்த ஆதன் மீடியால இருந்து வேலை செய்யற ஒருத்தரை வந்து நிர்வாகம் வெளியே அனுப்பிச்சிருது.
ஆமா,
வேலையில இல்லப்பா, நீ வேலையில போயிரு, நிர்வாகத்துக்கு எதிராக வேலை செஞ்சுட்டேன்னு அனுப்பிச்சிருது. அவர் வெளியே போய் இந்த ஆதன் மீடியாவோட தலைவரே நான் தான், நான் இருந்தா தான் இந்த ஆதன் மீடியா சிறப்பாக நடக்கும்னு பேட்டி கொடுத்தா அவருக்கு எந்த அளவுக்கு வெயிட்டேஜ், எந்த அளவுக்கு மதிப்பு இருக்கும், எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் கொடுப்பீங்க?
கிட்டே வந்துடாது, ஓடிடுன்னுவோம்.
இது ஆதனுக்கு பொருந்தும் போது இது அதிமுக பொருந்தாதா?
அதிமுகவுக்கு பிறந்தா
ஒரு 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 செகண்ட்ல இருங்க, அதே வெளியில இருக்கிறவர் சொல்றாரு, நான் நல்லா ஆதன்ல திருப்பி வந்து ஆதன்ல வந்து தலைமை பொறுப்பை ஏற்று சேர்ந்தானா ஆதன் இன்னும் சிறப்பா போகும், இந்த டிவி எப்படி முந்தி போயிடும், அந்த டிவி முந்தி போயிடும் அப்படின்னு சொன்னார்.
பட் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா சாதனைன்றாங்களே.
நான் என்ன என்ன ஒரு செகண்ட் ஆதன் எக்ஸாம்பிள் சொன்னா நீங்க என்ன சொன்னீங்க? கிட்டே வராது ஓடிடுனீங்க இல்ல. இதே அதிமுக சொன்னா மட்டும் என்ன திருப்பி அவங்க அதை சொல்றாங்க இவங்க இதை சொல்றாங்கன்னு. கட்சியில உள்ளடி வேலை பார்த்து கட்சியோட ஆபீஸ் அடிச்சு உடச்சுன்னு சொல்லி கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நபர்கள். கட்சியோட விதிகள் என்ன இருக்கு? தெளிவாக ஒரு விதி, வேறு ஒரு இயக்கத்தினுடையோ கட்சியினுடையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு இருந்தால் அவர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியை இழக்கிறார்னு இருக்கு விதி. நீ பிஜேபியோட கூட்டணி போட்டு அந்த சின்னத்துல நின்று, இண்டிபெண்டன்ங்கிற சின்னத்துல நின்று நேரடியான தொடர்பு எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் திருப்பி வந்து நான் கட்சி கட்சி கட்சினா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருத்தர் வெளியே அனுப்பப்பட்டார். எதுக்கு வெளியே அனுப்புனாரு? கட்சியில உள்ளடி வேலை பாக்குற, வெளியே போ அப்படின்னு. ஆதனுக்கு அது பொருந்தும் போது அதிமுக இது பொருந்தாதா? என்ன லாஜிக் மாதேஷ்?
ரைட். இப்படியே பயணிக்க போறீங்க. வெற்றி முகத்தை எப்போது மீண்டும் தொடங்குவீர்கள் அதிமுக? என்ன தோல்வி பாதையே வந்துட்டே இருக்குது வரிசையா, அது என்னைக்கு நாங்க பார்க்க முடியும்?
கூடிய விரைவில்.
விரைவில் பார்க்கலாம் சார்.